நவராத்திரி என்றால் என்ன? நவராத்திரி தினத்தன்று கொலு வைத்து வழிபடுவதற்கான காரணம் என்ன? நவராத்திரி தினத்தில் கொலு எப்படி வைக்கணும் என்ற கேள்விகளுக்கான பதிலை இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக நேரம் பகுதியில் காணலாம். முதல்ல நவராத்திரி என்றால் என்ன? சிவபெருமானுக்கு எப்படி shivaratri வழிபாடோ அதே போலதாங்க அம்பிகைக்கு நவராத்திரி வழிபாடு. நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். அம்பிகையை சாமுண்டி தேவியாகவும் வாராகி தேவியாகவும் வைஷ்ணவி தேவியாகவும் இந்திராணி தேவியாகவும் மகேஸ்வரி தேவியாகவும் மகாலட்சுமி தேவியாகவும் கௌமாரி தேவியாகவும் பிரம்மி தேவியாகவும் நரசிம்மி தேவியாகவும் ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு அம்பிகையாக பாவித்து வழிபடணும். இந்த நவராத்திரியில மூன்று சக்தியை வழிபடுறோம். முதல் மூன்று சக்தியாக பராசக்தி தேவியையும், அடுத்த மூன்று சக்தியாக மகாலட்சுமி தேவியையும், அடுத்த மூன்று சக்தியாக சரஸ்வதி தேவியையும் வழிபடுறோம். நிறைவாக தேவியின் வெற்றி பெற்ற திருநாளையும் வழிபடுறோம். இந்த நவராத்திரி நாட்கள்ல கொலு எப்படி வைக்கணும்னா ஒன்பது படிகள்லையும் வைக்கலாம், பதினொன்று படிகள்லையும் வைக்கலாம், இல்லை ஐந்து படிகள்லையும் வைக்கலாம். இல்லை இப்போதான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், ஆனால் சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூன்று படிகள்லையும் அமைக்கலாம், இல்லைன்னா ஐந்து படிகள்லையும் அமைக்கலாம். இப்போ நான் ஒன்பது படிகளில் வைக்க போறேன், அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு, சொல்கிறேன். என்னன்னா முதல் படியில ஓரறி உயிரினங்களை வைக்கலாம், மரம் செடி கொடி போன்றவைகளை வைக்கலாம். இரண்டாவதாக ஈரறி உயிரினங்களான நத்தை சங்கு போன்றவைகளை வைக்கலாம். மூன்றாவதாக மூன்றறி உயிரினங்களான எறும்பு கரையான் போன்றவைகளை வைக்கலாம். நான்காவதாக நந்து வண்டு போன்றவைகளை வைக்கலாம். ஐந்தாவதாக பறவைகள் விலங்குகள் போன்றவைகளை வைக்கலாம். ஆறாவதாக மனிதர்கள் பற்றியவைகளை வைக்கலாம். ஏழாவதாக மகான்கள் போன்றவர்களை வைக்கலாம். எட்டாவதாக அஷ்டலட்சுமிகள் அல்லது தசாதாரம் போன்றவைகளை வைக்கலாம். ஒன்பதாவதாக அம்பாளின் மூன்று சக்திகளை ஆவாகனம் செய்யலாம். முதல்ல கொலு ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல நடக்கிற பரிணாம வளர்ச்சி இருக்குல்ல, செடி கொடி மரங்கள்ல இருந்து மனிதர்கள் வரை நடக்கிற இந்த பரிணாம வளர்ச்சியை காட்டுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம எல்லா உயிரினங்கள்ல எல்லா பொருட்கள்லையும் அம்பாள் இருக்கிறாங்க அப்படின்றதையும் காட்டுறதுக்காக இந்த கொலு வைக்கப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த கொலு வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம கொலு எவ்வளோ அளவுக்கு சிறப்பாக நடைபெறுதோ அதே போல அம்பாளின் அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஐந்து படியில தான் பண்ண போறேன், என்கிட்ட வந்து பொம்மைகள் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்து சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீனாட்சி வரலாறு அப்படி இல்லைன்னா அபிராமி அந்தாதி இந்த மாதிரி அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியும் பண்ணிக்கலாம்.